Hello friends, welcome to our channel. நீங்கள் சப்பாத்திலாம் பண்ணுறப்போ என்ன சைடிஷ் செய்கிறதுன்னு தெரியாமல் ஒரே கன்ஃபியூஸாக இருக்கா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெள்ளை குருமா. இது சப்பாத்திக்கு, புரோட்டாக்கு, ஆப்பம், இடியாப்பத்துக்கெலாம் ஏற்ற சைடிஷ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் எடுத்து அதில் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலெண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு ஒன் பாட் ரெசிபி தான், அதனால் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பெரிய வெங்காயம் வந்து லேசாக வதங்கினா போதும். லேசாக வதங்கினதுக்கப்புறம் காய்கறியை சேர்த்துக்கலாம். கேரட்டு, பட்டாணி, உருளைக்கிழங்கு மூணும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பீன்ஸ் இருந்தால் அதையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காய்கறியை சேர்த்து லேசாக வதக்கினா போதும். காய்கறி முங்குற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்தா போதும், நிறைய சேர்க்க வேண்டாம். நம்ம ஆட் பண்ணியிருக்க தண்ணி வந்து லேசாக கொதிச்சதுக்கப்புறவு குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம். நான் வந்து 3 விசில் வரைக்கும் வச்சேன். 3 விசில் வரைக்கும் வச்சா காய் வந்து நல்லா வெந்துடும். தேங்காவை கீரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பூவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கிராம்பு வந்து 2 எடுத்திருக்கேன் வாசனைக்காக. இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன், திக்னஸுக்காக சேர்த்துக்கலாம். 2 மிளகா வந்து காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். திக்னஸுக்காக பொரிகல்லையும் சேர்த்துக்கிடணும். இப்போ வாசனைக்காக கசகசா சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரில் விசில் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கணும். காய்கறி வந்து வெந்திருக்கு நல்லா. இப்போ நம்ம நல்லா அரைச்சாச்சு தேங்காயை. இப்போ கடைசியாக சோம்பு சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கிறணும், பேஸ்ட்டு மாதிரி. இப்போது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறணும். ரொம்ப வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. நம்ம தேங்காய் ஆட் பண்ணதுனால 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம முந்திரி பருப்பு, கசகசா, பொரிகளெல்லாம் ஆட் பண்ணியிருக்கறனால ரொம்ப திக்காயிரும். அதனால் 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடணும்.
இதே மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டலில் நம்ம எப்படி க்ரீமியாக சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். கடைசியாக மல்லியும் கருவேப்பிலையும் தூவி இறக்கிற வேண்டியதான். இப்போ நமக்கு ஜம்முன்னு white kurma ரெடி ஆகிட்டு. இதேமாதிரி நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க Laxmi Srini vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் whitekurma பிடிக்குமோ கமெண்ட்ஸில் குருமா லவ்வுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.